Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்றைக்கி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்து நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமாக ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமாக ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்குது, இந்த லக்னத்துக்கு இருக்குது, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்குது, இந்த மந்திரம் இருக்குது, இதை வச்சு வழிபட்டால் சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்போ வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி இப்போ சாமி என்னை காப்பாற்று. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ அர்ச்சனை பண்ணுறோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போது நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்தில் எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அதன் மேலே பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்போ அந்த சஞ்சீவினி அதில் இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்போ அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். மகர ராசி.
மகர ராசி மகர லக்னம். இதற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். நம்மளுடைய காலபுருஷத்துக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியே மகரம் தான். அப்ப மகரம் என்றால் என்னன்னா கர்ம தர்மாதிபதி யோகம் பெற்றவர். கர்ம தர்மாதிபதி யோகம் பெற்றவர் என்னன்னா அவரு லாபஸ்தானத்துக்கும் உடையவர், கர்மாதிபதி ஸ்தானத்துக்கும் உடையவர். அப்ப யாருடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் சனி பகவான் என்பவர் 10க்குடையவர், அவரு தொழில் ஸ்தானத்துக்குடைய. இப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? அப்ப சனி பகவான் ஒரு இடத்துல நல்ல ஆதிக்கம் பெற்று இருந்தால் அவர்களுடைய ஆயுள் ரொம்ப நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. அவங்களுடைய அமைப்புல எது செஞ்சாலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுருவாங்க. மகரத்துல பார்த்தீங்கன்னா அது இப்போ குரு பயிற்சி நல்ல ஒரு அமைப்பு இருக்கு, அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னா என்ன, நான் வீடு கட்டணும், அப்போ அது உங்களுக்கு காலத்துக்கு நிலைச்சிருக்கிறது. நான் ஒரு தொழில் செய்யணும், நான் வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும், இப்படி என்னெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அது தாராளமாக பண்ணுங்க. அதில் சில தடங்கல்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு போன வருஷம்லாம் இருந்திருக்கும். அப்போ இந்த அமைப்பில் நான் சொல்லக்கூடிய யந்திரம் மந்திரம் மூலிகைகளை வச்சு பண்ணும்போது இந்த தடங்கள் நிவர்த்தி ஆகிடும். அடுத்தது தொழிலில் வந்து நஷ்டங்கள் இது வரைக்கும் நீங்கள் பட்டிருந்தாலும் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அப்போ இது எப்படிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, மந்திரத்திற்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதுவும் நான் காரிய யந்திரம் தான் சொல்கிறேன். காரிய யந்திரம், காரியம் நடக்கணும்னா காரிய யந்திரத்தில் எழுதணும். அந்த யந்திரத்தின் மூலியமா படும்போது சீக்கிரம் ஊடுருவும். எப்படி நம்ம வந்து ஒரு ஃபுட்டில் ஊடுருவ தன்மை சீக்கிரமா பாக்டீரியா ஃபார்ம் ஆயிடுது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு வுட்டு ஒரு இரும்புக்குள்ள அப்படி ஆகிறது இல்லை அதுக்கு. ஆனால் அதில் பாக்டீரியா வரும், பட் எப்போ காலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம ஊடுருவத்தன்மை சீக்கிரம் ஃபுட்டு மாதிரி இது சீக்கிரம் ஊடுருவிடும். அதுக்காக இதுக்குடைய மந்திரத்தை நான் உங்களுக்கு யந்திரம் மூலியமா சொல்கிறேன். அப்போ அதோடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பைரவ யந்திரம். எப்பவுமே சனி பகவானுக்கு நட்புக்காரனாக இருக்கக்கூடியவர் பைரவர். இந்த பைரவரை நீங்கள் இது பண்ணும்போது சனி பகவானோட ஆக்டிவ் ரொம்ப நல்லா உங்களுக்கு இருக்கும். இதில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டாத்ம சனி, இந்த மாதிரி கண்டக சனி, எந்த சனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி கேர் பண்ணாமல் நீங்கள் நியாயமாக சில பேர்த்துக்கு நீங்கள் நடந்துக்கிட்டு சாலையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு செருப்பு, அடுத்த சில உதவிகள், அடுத்தது நீங்கள் துணிமணிகள்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவருக்கு என்னெல்லாம் அவருடைய பரிகாரமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய அது எந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் பாதிக்காது. இதுதான் உண்மையான ஒரு அமைப்பு. அதுக்குரிய மூலிகை பார்த்தீங்கன்னா யானை வணங்கி. யானை வணங்கில பெண் யானை வணங்கி, யானை யானை வணங்கின்னு ரெண்டு இருக்கு. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல விசேஷம்தான். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு மூலிகைங்க. அதை நீங்கள் எப்படியாவது நீங்கள் பார்க்கணும். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் எங்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பருக்கு போட்டால் நான் சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம் எங்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஓகே. இந்த யானை வணங்கி யானையோட தும்பிக்கை தொட்டால் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது. அப்போ அதை நம்ம வந்து அந்த மூலிகை அதை மேலே வச்சு அதுக்குரிய ஒரு மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனிச்ச தேவாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனிச்ச தேவாய நமக. இதை வந்து நீங்கள் 20 முறை சொல்லிட்டு வாங்க. புரியுதுங்களா? 20 முறை சொல்லிட்டு வரும்போது இதற்கு மேலே என்ன நம்ம பண்ணணும்னா விபூதி போடணும். இந்த தகட்டுக்கு மேலே விபூதி போட்டு அதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புத பலனும் நல்ல ஆரோக்கியம் ஆயுளும் கிடைக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.